பின்லாந்து தொடர்ந்து 8வது ஆண்டாக உலகின் மகிழ்ச்சியான நாடாக முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. சர்வதேச மகிழ்ச்சி தினத்தன்று ஐயுநாயுவின் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குடியிருப்பாளர்களின் கருத்துகளின் அடிப்படையில் 14 0க்கும் மேற்பட்ட நாடுகளின் வாழ்க்கை தரத்தை இந்த அறிக்கை மதிப்பிடுகிறது. இந்த அறிக்கை சமூக ஆதரவு, சுகாதாரம், சுதந்திரம், தாராள மனப்பான்மை, ஊழல் பற்றிய கருத்து மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP போன்ற பல்வேறு காரணிகளை மதிப்பீடு செய்து 147 நாடுகளின் மகிழ்ச்சி நிலைகளை தீர்மானிக்கிறது. 0 முதல் 10 வரையிலான அளவை பயன்படுத்தி 10 என்பது கற்பனை செய்யக்கூடிய சிறந்த வாழ்க்கையை குறிக்கிறது. பின்லாந்து 7.74 என்ற ஈர்க்கக்கூடிய சராசரியை பெற்று உலகளவில் மகிழ்ச்சியான நாடாக தனது நிலையை பாதுகாத்துக் கொண்டுள்ளது. இதுகுறித்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பேராசிரியரும் நல்வாழ்வு ஆராய்ச்சி மையத்தின் தலைவரும் தி வேர்ல்ட் ஹேப்பினஸ் ரிப்போர்ட்டின் ஆசிரியருமான ஜான் இம்மானுவேல் டி நெவ் அவர்கள் பணக்காரர்கள். அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். சமூக தொடர்புகள், சமூக ஆதரவு மற்றும் இயற்கையுடனான தொடர்பை கொண்டுள்ளனர். அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியாகவோ தெருக்களில் நடனமாடும் வகையினராகவோ இல்லை. ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகவும் திருப்தி அடைகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். பின்லாந்தைத் தொடர்ந்து டென்மார்க், ஐஸ்லாந்து, சுவீடன் மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகள் உள்ளன.